வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பரமுத்தி பதமுத்தி என்ன வேறுபாடு? முத்தி என்றால் என்ன? அது யாருக்கு வாய்க்கும், யாருக்கு வாய்க்காது என்பது குறித்த சிறு விளக்கத்தை இதற்கு முந்தைய பதிவில் வழங்கிவிட்டேன். பார்வையிடாத அன்பர்கள் அதை பார்த்த பிறகு இந்த பதிவின் உள்ளே நுழையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அம்மையப்பரால் வழங்கப்பட்ட வாழ்க்கையில் நிறைவு அல்லது முழுமை என்பதன் முடிவில் சிவத்தால் வழங்கப்படுகின்ற உச்சகட்ட கொடை அல்லது பரிசுதான் முத்தி என்கின்ற வீடு பேறு. வீடு பேறு அடைந்துவிட்ட உயிர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. மரணிக்கின்ற அனைத்து உயிர்களும் முத்தி அடைவதில்லை. ஆனால் நாம் நம் திருப்திக்காக மரணித்தவர் முத்தி பெற்றுவிட்டார் என்றோ அல்லது சிவனடி சேர்ந்து விட்டார் என்றோ கூறி வருகின்றோம். இது உண்மையல்ல. இது ஒரு உபச்சாரமாக கூறப்படும் ஒரு வழக்குச் சொல். தலைப்பில் கூறப்பட்ட பரமுத்தி என்பது வீடு பேருக்கு உரிய வேறு ஒரு சொல். பர என்றால் இருக்கின்ற அனைத்திலுமே மேலான ஒன்று என்று பொருள். பரமசிவம் என்றால் கடவுளின் மேலான உயரிய தன்மையை குறிக்கின்ற ஒரு வார்த்தை என்று புரிந்து கொள்ளுங்கள். பரம்பொருள், பரன் போன்ற சொற்களின் பொருளும் மேலானது, உயர்வானது என்பதையே காட்டுகிறது. எனவே முத்தி என்ற சொல்லிற்கு முன்பாக பர என்ற வார்த்தையை சேர்த்து பரமுத்தி என்று கூறினால் இருக்கின்ற முத்திகளில் மேலான அல்லது உயர்வான முத்தி என்று பொருள் கிடைக்கின்றது. இதன் வாயிலாக முத்தி என்பதில் பல்வேறு நிலைகள் உண்டு என்று தெளிவாக புரிகின்றது. பரமுத்தியை தவிர பிற முத்திகள் அனைத்தும் மீண்டும் பிறக்க காரணமாக அமைகின்றது. சொர்க்கம் என்பது வேறு, வீடு பேறு என்பது வேறு. சொர்க்கம் எனப்படுவது முழுவதுமே இன்பங்களால் நிறைந்து இருக்கின்ற ஒரு இடம். செய்த புண்ணியங்களின் பலனாக சொர்க்கத்திற்கு சென்ற உயிர்கள் அங்கு உள்ள இன்பங்களை அனுபவிக்கும். அனைத்து இன்பங்களையும் அனுபவித்த பின்பு மீண்டும் அந்த உயிர் பிறவி சுழற்சிக்குள் நுழைந்துதான் ஆக வேண்டும்.
நரகம் என்று ஒன்று இருப்பதாக கூறுகின்றீர்கள். நரகம் எனப்படுவது துன்பங்கள் நிறைந்த இடம். செய்த பாவங்களின் பலனாக நரகத்திற்கு சென்ற உயிர்கள் அங்கு உள்ள துன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்த பிறகு மீண்டும் பிறவி சுழற்சிக்குள் நுழைந்துதான் ஆக வேண்டும். எனவே இதன் வாயிலாக சொர்க்கம் மற்றும் நரகம் என்பன மீண்டும் பிறவாமை என்கின்ற பரமுத்தியை தருகின்ற இடம் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். புராண கதைகள் வாயிலாக நீங்கள் ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் சொர்க்கம் நரகம் என்று இரண்டாக பிரித்து கூறியிருக்கின்றேன். ஆனால் இதில் உண்மை இல்லை. சொர்க்கம் நரகம் என்று எங்கோ இருப்பதாகவும் கற்பனை செய்து கொள்ளப்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு பிறகு நாம் அங்கு செல்வதாகவும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான சொர்க்கம் நரகம் போன்ற கருத்துக்கள் எல்லாம் நம் பண்டைய தமிழ் மரபில் இல்லவே இல்லை. இது பிற்காலத்தில் வந்த பிற நபர்களால் புனைந்து உருவாக்கப்பட்ட கற்பனை கருத்துக்கள். முந்தைய பிறவிகளில் நான் சொர்க்கத்திற்கு சென்று வந்தேன் அல்லது நரகத்திற்கு சென்று வந்தேன், அங்கு உள்ள இன்பங்கள் இவை இவை, துன்பங்கள் இவை இவை என்று எவராவது சான்று கூறியிருக்கின்றார்களா என்று பார்த்தால் அப்படி எவருமே இல்லை. இப்படி எத்தகைய சான்றுமே இல்லாத நிலையிலும் இந்த கருத்தானது அனைத்து மக்களாலும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றும் பின்பற்றப்படுகிறது அல்லது நம்பப்படுகிறது. இது அவரவர்கள் கொண்டிருக்கும் புரிதல் மற்றும் நம்பிக்கை. அதில் தலையிட எனக்கு உரிமையில்லை. ஆனால் உண்மை என்னவென்று கூற வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு என உணர்த்தப்பட்டதால் சிலவற்றை மட்டும் கூறுகின்றேன். வாழ்க்கை என்ற பயண தடத்தில் உயிர் பயணிக்கின்றது. இந்த பயணம் point to point bus service போன்றது. அதாவது மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுப்பது என்பது ஒரு முனை, மீண்டும் பிறவாமை என்ற நிலை மறுமுனை. இந்த இரண்டிற்கும் இடையில் வேறு எதுவுமே இல்லை. பிற்காலத்தில் வந்த சுயநலமிக்க கயவர்களின் பெருமுயற்சியால் இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையே உள்ள பகுதியில் சொர்க்கம் நரகம் என்கின்ற பிளாட் போடப்பட்டு இன்று அது அமோகமாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். வழங்கப்பட்ட வாழ்க்கையை முறையாக வாழ்ந்து முழுமை அல்லது நிறைவை எட்டி ஆனந்தத்தை அனுபவிக்கும் போதெல்லாம் நீங்கள் சொர்க்கத்தில்தான் இருக்கின்றீர்கள் என்று பொருள். வாழுகின்ற வாழ்க்கையில் நிறைவின்மை, திருப்தியின்மை என்ற நிலையை எட்டி துயரங்களை அனுபவிக்கும் போதெல்லாம் நீங்கள் நரகத்தில் இருக்கின்றீர்கள் என்று பொருள்.
இதுதான் சொர்க்கம் நரகம் என்ற சொல்லிற்கு நான் புரிந்து கொண்டிருக்கின்ற அல்லது கொடுக்கின்ற விளக்கம். இதை ஏற்போர் ஏற்கலாம், மறுப்போர் மறுக்கலாம். எனவே இங்கு சொர்க்கம் என்றோ அல்லது நரகம் என்றோ இரு வேறு இடங்கள் இல்லை என்று கூறுகிறேன். வழங்கப்பட்ட வாழ்க்கையை அற வழியில் நின்று வாழ்ந்து மரணித்து விட்டால் புண்ணியங்களை சேர்த்து விட்டீர்கள். இந்த புண்ணியங்களின் பலன் இன்பம். எனவே உங்களுக்கு பிறவி வழங்கப்பட்டு அந்த பிறவியில் மிகுதியான இன்பங்களை அம்மையப்பர் உங்களுக்கு அனுபவிக்க கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்க்கைதான் சொர்க்க வாழ்க்கை. இதற்கு மாறாக வழங்கப்பட்ட வாழ்க்கையில் மிகுதியான அறமீறல்களை செய்து மரணித்து விட்டால் மிகுதியான பாவங்களை சேர்த்து விட்டீர்கள் என்று பொருள். பாவங்களின் பலன் துன்பங்கள். எனவே உங்களுக்கு பிறவி வழங்கப்பட்டு அந்த பிறவிகளில் மிகுதியான துயரங்களை அனுபவிக்க அம்மையப்பர் வாய்ப்பு வழங்குகின்றான். இந்த வாழ்க்கைதான் நரக வாழ்க்கை. அம்மையப்பர் பாகுபாடின்றி அனைவருக்கும் பொதுப்படையாக சில கொடைகளை வழங்கியிருக்கின்றார். உடல், உலகம், அந்த உலகத்தில் உள்ள போகங்கள் போன்றவைகள் இறைவனால் வழங்கப்பட்ட கொடைகள். இவைகளை வைத்துக்கொண்டு முறையாக அறத்தின் வழியில் வாழ்ந்து நிறைவு பெற்று வா என்பதுதான் அவன் நமக்கு இட்ட ஆணை. இதனை நன்கு புரிந்து கொண்டு அவன் கூறிய போக்கில் வாழ்ந்து நிறைவு மற்றும் முழுமை அடைய வேண்டும். ஆனால் இங்கே என்ன நடக்கின்றது என்றால், அறிவு முன்னிலைப்படுத்தப்படுகிறது, அகந்தை வளர்த்தெடுக்கப்படுகிறது. தற்போது உங்களால் முழுமை அல்லது நிறைவு அடைய முடிவதில்லை. எனவே மீண்டும் மீண்டும் பிறக்கின்றீர்கள். ஒரு தேர்வு ஒன்று நடத்தப்படுகிறது. கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களுக்கும் சரியான, பொருத்தமான, முழுமையான விடையை எழுதும் சில மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறுகின்றார்கள். சில மாணவர்கள் தொண்ணூறு மதிப்பெண் பெறுகிறார்கள். சில மாணவர்கள் அறுபது மதிப்பெண் பெறுகின்றார்கள். சில மாணவர்கள் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெறுகின்றார்கள். சில மாணவர்கள் பூஜ்ஜியம் பெறுகின்றார்கள். அவர் அவர்கள் புரிதல் மற்றும் பக்குவ நிலைகளுக்கு ஏற்ப மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். இதைப்போல வாழ்க்கை என்ற பாடத்திலிருந்து பிறவிகள் என்ற தேர்வுகள் மூலமாக இன்ப துன்ப அனுபவங்கள் என்ற வினாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் முழுமை அல்லது நிறைவு பெற்றவர்கள் நூறு மதிப்பெண் பெற்றவர்கள் ஆகின்றார்கள். இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய முத்திதான் மீண்டும் பிறவாமை என்கின்ற பரமுத்தி.
சரி, நூறு மதிப்பெண்கள் பெறாவிட்டாலும் நூறுக்கு மிக நெருக்கமாக தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றவர்களும் முயற்சி செய்திருக்கின்றார்கள். ஆனாலும் சில காரணங்களினால் முழுமை அல்லது நிறைவு பெற இயலவில்லை. முழுமை அல்லது நிறைவு நிலையை எட்டாவிட்டாலும் கடுமையாக முயற்சி செய்திருக்கின்றார்கள் அல்லவா? அதற்கு உரிய பயனை தந்து விடுவதுதானே நியாயம். இப்படிப்பட்டவர்களுக்கு வீடு பேறு என்ற முடிந்த முத்தி வாய்க்காது. எனவே இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற முத்தி பதமுத்தி என்று கூறப்படுகிறது. அதாவது இவர்கள் நிறைவு அல்லது முழுமை எல்லை கோட்டிற்கு அருகில் வந்துவிட்டபடியால் இவர்களுக்கு சில பதவிகள் அல்லது அதிகாரங்கள் அம்மையப்பரால் வழங்கப்பட்டு உலகத்தை இயக்க தன் கட்டுப்பாட்டின் கீழ் சிவம் வைத்துக் கொள்கிறது. இவர்களுக்கு வழங்கப்பட்ட பதவிகளை அதிகாரங்களை முறையாக பயன்படுத்தி முழுமை அல்லது நிறைவு பெற்ற பிறகு சிவம் பரமுத்தியை வழங்கும். எனவே பதமுத்தி என்பது பரமுத்திக்கு மிக மிக நெருக்கத்தில் உள்ள ஒரு நிலை என்று புரிந்து கொள்ள வேண்டும். பதமுத்தி நிலையில் உள்ளவர்கள் நேர் வழியில் பயணிக்காமல் அகங்காரம் கொண்டால் மீண்டும் கீழ்நிலை பிறவிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். எனவே இந்த பதிவின் வாயிலாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, பரமுத்தி என்பது முடிந்த முடிவான மேலான உயர்வான மீண்டும் பிறவாமை என்கின்ற வீடு வேறு என்றும், பதமுத்தி என்பது நிறைவு அல்லது முழுமையை நெருங்க துடிக்கும் உயிர்களுக்கு வழங்கப்படுவது என்றும் புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.